டெல்லியில் நடந்த கார் சம்பவத்தை பற்றியான அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன் தமிழ் பொக்கிஷத்தில் வந்துட்டு இருந்திருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் சில வீடியோக்கள் இன்னும் சில சேனல்ஸ்லேருந்தோ இல்லாட்டி டிவி சேனல்ஸ்லேருந்தோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் குறிப்பாக ஒரு சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த செயலி பயன்படுத்தப்பட்டிருந்தது அப்படிங்கிற ஒரு தகவலை பார்த்துருப்பீங்க. இங்கே இந்த தகவல் இருந்து தான் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த பிளாஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமானது, இந்தியாவுக்கு ரொம்ப வருத்தத்தை தரக்கூடியது அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கு பின்னாடி துருக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். துருக்கியை சார்ந்த சில இடங்களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம், இந்த நபர்கள் இந்தியாவிலிருந்து போனவங்க அங்கே ஒரு கூட்டமாக கூடியிருக்காங்க அப்படிங்கிறதும், அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை பழிவாங்குவதற்காக பாகிஸ்தானை விட துருக்கி ரொம்ப மும்முரம் காண்பித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும், பாகிஸ்தானுக்கு தேவையான இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லேருந்து ஏகப்பட்ட உதவிகளை துருக்கி செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற இந்த தகவல் எல்லாமே சேர்ந்து துருக்கியை நாம் கொஞ்சம் சந்தேக பார்வையில் பார்க்க வேண்டிய தருணத்துக்கு தள்ளியிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் சுவிட்சர்லாந்து செயலி எப்படி இந்திய நாட்டுக்குள் அவங்க பயன்படுத்தினாங்க, அதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன, அது இல்லாமல் என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். டெல்லி இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சீனில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் பார்க்கல, அதுக்கான ஆழமான கனெக்ஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி தொலாவிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்முடைய ஜாப்லையும் நம்ம சொல்லக்கூடிய ஐடியா மற்றவங்க கூட கனெக்ட் ஆகிற மாதிரியான ஆங்கிலத்தில் பேசுகிறோமா, அதன் வழியாக நம்முடைய ஐடியா எல்லாருக்கும் புரியுது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. நான் சொல்கிறது வேலையில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது புரியும். இல்லை ஆங்கிலத்தை நல்லா கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை பாருங்களேன். Me Delhi going tomorrow in bus only going.
நீங்க சொன்ன சென்டென்ஸ் தப்பு. அது இப்படி கரெக்டா சொல்லுங்க. I am going to Delhi tomorrow by bus. இது உங்களுக்கு புரிஞ்சுதா?
பார்த்தீங்களா, இன்ஸ்டண்ட்டாக கரெக்ஷன் கொடுத்துருச்சு. இதுதான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கான ஸ்மார்ட்டஸ்ட் வே அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்மார்ட் இங்கிலீஷ் கோர்ஸை டிசைன் பண்ணது IIT alumni, அதாவது நம்முடைய தமிழ் பசங்க தான். நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தேவையில்லை அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு இந்த ஆப்பை டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷை தமிழ் வழியாகவே எவ்வளவு ஈஸியாக கற்றுக்கிட முடியும் அப்படிங்கிறதுக்கான ரிசர்ச் செஞ்சு தான் இந்த ஆப் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. மற்ற கோர்ஸ் மாதிரி ஒரு டீச்சர் ஆன்லைனில் வர்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது, உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி உங்களுடைய இங்கிலீஷை பேசி ப்ராக்டிஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பாக இது மாறி இருக்கும். இதுதான் Supernova AI spoken English course. உங்களை சுற்றி சரியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது வழியாக நீங்கள் ஆங்கிலம் பேசி பயிற்சி எடுத்து உங்களுடைய இங்கிலீஷ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்லைன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த அப்ளிகேஷனை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய இங்கிலீஷை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ இப்போவே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க் வழியாக Supernova AI spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணி 75% வரை டிஸ்கவுண்ட்டை வாங்கிக்கோங்க. வேணுங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணலாம். பொதுவாக இந்தியாவில் ஒரு தீவிரவாத அட்டாக் அப்படிங்கிறது நடந்துருச்சுன்னா அமெரிக்கா முதல் பல உலக நாடுகளும் அந்த அட்டாக் அப்படிங்கிறது தீவிரவாத அட்டாக் தான் அப்படிங்கிறத சம்மதிக்க மாட்டாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லைப்பா பார்த்துக்கலாம், இந்த ஒரு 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 அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதற்கு நாங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் முதல் முறையாக அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ரூபியோ அவர்கள் இப்போ நடந்திருக்கக்கூடிய டெல்லி பிளாஸ்ட் அப்படிங்கிறது ஒரு தீவிரவாத செயல் தான். இந்த தீவிரவாத செயலுக்கு இந்தியா செமையான விசாரணை செஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதற்கான பதிலடியும் அந்த கயவர்கள் யாரோ அவங்களுக்கான தண்டனையும் இந்தியா கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அமெரிக்காவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அமெரிக்காவுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சு. இந்தியாவை பகைப்பதற்கோ இல்லாட்டி இந்தியாவை மிகப்பெரிய அளவில் உரசி பார்ப்பதற்கோ இப்போ அமெரிக்கா தயார் இல்லை. இங்கே நடந்த இன்சிடெண்ட் இந்தியா சொல்கிற மாதிரி தீவிரவாத அட்டாக் தான் அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லையும் துருக்கி, பாகிஸ்தான் அப்படிங்கிற பெயர் அடிபடும் போதே கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா கும்பல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஜெய்ஷ் இ முகமதுனுடைய ஒரு விமன் விங்கை இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வர பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய செய்திகள் இந்தியர்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்க போகுது. அதில் பல நாட்டு செயலிகளை இந்தியா பயன்படுத்தியிருக்காங்க, அப்ளிகேஷன்ஸு நம்ம பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத நாமும் தெரிந்து கொள்ளலாம். சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த ஒரு செயலி, அந்த செயலினுடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை. ஆல்ரெடி நேற்றே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி என்கிரிப்டட் செயலி அப்ளிகேஷன்லேருந்து தான் அவங்க Communication நடத்தியிருக்காங்கன்னு. பட் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெசேஜிங் அப்ளிகேஷன், வாட்ஸ்அப், டெலிகிராம் அந்த மாதிரியான அப்ளிகேஷனை அவங்க பயன்படுத்தலை. அதுக்கு பதிலாக ஆன் சர்வர் அப்படிங்கிறது, அதாவது என் வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என் வீட்டில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை என்னால் சர்வராக மாற்ற முடியும். அப்படி சர்வராக மாற்றி அந்த சர்வருக்குள்ளே நான் ஒரு அப்ளிகேஷனையோ இல்லாட்டி ஒரு டொமைனையோ ரன் பண்ண முடியும். அப்படி ரன் பண்ணும்போது அதை கனெக்ட் பண்ணுறதுக்காக இரண்டு எண்ட் யூசர்ஸ், இப்போ ஏ பி அப்படிங்கிற இரண்டு பேரை கொடுத்து அவங்களுக்கான அட்ரஸையும் ஒரு யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிக் ஐடென்டிஃபிகேஷனாக நம்முடைய ஆதார் நம்பர் மாதிரி, நம்முடைய மொபைல் நம்பர் மாதிரி இந்த சர்வருக்குள்ளே வரக்கூடிய இரண்டு நபர்கள் யூனிக்காக இருப்பாங்க. ஒருத்தனுக்கு 101னா ஒருத்தனுக்கு 102 அப்படிங்கிற ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிக் ஐடென்டிஃபிகேஷனை வச்சு இவங்க இரண்டு பேருமே கம்யூனிகேட் பண்ணுவாங்க. பட் இப்படி கம்யூனிகேட் பண்ணுறத வெளி உலகத்தை சார்ந்த இந்த சர்வர், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் அந்த சர்வர் இருக்குல்ல, அந்த சர்வர் இல்லாமல் வேறு யாராவது பார்க்க முடியுமான்னு கேட்டால் வேறு யாராலையும் பார்க்க முடியாது. அப்படி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறத விட அந்த கம்ப்யூட்டருக்குள்ளேயே இது எல்லாமே சேவ் ஆயிரும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு மெசேஜை ஏ அப்படிங்கிற ஒரு நபர் இந்த சர்வர் வழியாக பி அப்படிங்கிற ஒரு நபருக்கு அனுப்புகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயலி, அதாவது சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த அந்த அப்ளிகேஷன் சில பிரத்யேகமான விஷயங்களையும் அந்த செயலியை யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குது. அதாவது நாம் ஒரு மெசேஜை சென்ட் பண்ணிட்டோம்னா அந்த மெசேஜை எதிர் திசையில் இருக்கக்கூடிய நபரால் டிலீட் பண்ண முடியும். அப்படி டிலீட் பண்ணும்போது கூட ஒரு மெசேஜ் வந்துச்சு, அவர் டிலீட் பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு மெட்டா டேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டா டேட்டா அந்த அப்ளிகேஷனில் சேவ் ஆகும். பட் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் அப்படியான மெட்டா டேட்டா யார் அனுப்புனாங்க, எத்தனை மணிக்கு அனுப்புனாங்க, எப்போ டிலீட் செய்யப்பட்டது அப்படிங்கிற அந்த மெட்டா டேட்டா கூட சேவ் ஆகாது அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், ஏன் இந்த மெட்டா டேட்டாலாம் சேவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. வேற ஒன்றுமே இல்லை, இந்த அப்ளிகேஷனை டிசைன் பண்ணக்கூடிய, டெவலப் பண்ணக்கூடிய நபர்கள் எப்படி யோசிப்பாங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் சாதாரண மனிதர்களுக்கு பயன்பட போகிறது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இப்போ சாதாரண மனிதர்கள் எதேச்சியாக ஒரு மெசேஜை டிலீட் பண்ணிடலாம், இல்லை அவசர அவசரமாக அவங்களுடைய குழந்தைகள் கையில் கிடைக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸை அவங்க டிலீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி டிலீட் பண்ண மெசேஜை ரிகவரி பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக எந்த நேரத்தில் எந்த மெசேஜ் டிலீட் ஆகியிருந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்க வேண்டும். இதற்காகத்தான் அப்படி டிலீட் செய்யப்படக்கூடிய இமேஜஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், இல்லாட்டி மெசேஜஸாக இருக்கட்டும், இதுக்கான ஒரு குட்டி மெட்டா டேட்டாவை ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே ஒரு டேட்டா செட் இருக்கும், அந்த டேட்டா செட்டுக்குள்ளே ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், அந்த டேட்டா பேஸுக்குள்ளே ஒரு டேபிளுக்குள்ளே எங்கேயாவது ஒரு மூலையில் இப்படியான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை கொண்டு சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த டெவலப்பர் நினச்சாங்கன்னா, இந்த அப்ளிகேஷனுடைய டெவலப்பர் நினச்சாங்கன்னா அந்த குட்டி இன்ஃபர்மேஷனை வச்சு அந்த மெசேஜை இவங்களால ரிகவர் பண்ண முடியும். பட் இவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்த ஒரு செயலி. அந்த செயலியில், அந்த அப்ளிகேஷனில் இந்த மாதிரியான ஃபெசிலிட்டி இல்லை. இது மட்டும் இல்லாமல் மேப் இல்லாட்டி இமேஜஸ் இது எல்லாத்தையுமே இந்த செயலி வழியாகத்தான் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு நபர் இன்னொரு நபருக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை இப்போ நம்முடைய அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஸோ இங்கே மேப் அப்படிங்கிறது பகிரப்பட்டிருக்கிறது. அதுவும் பல இடங்களில் இருக்கக்கூடிய மேப் அப்படிங்கிறது பகிரப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 1-2 இடம் கிடையாது, 8 இடம் அப்படின்னு சொன்னாங்க, 36 இடங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருந்திருக்கான்னு கேட்டால் எஸ், நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த மொடியூலை டாக்டர் மொடியூல் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் அழைக்கிறார்கள். சரி, இந்த இடத்துல ஜெய்ஷ் முகமதுனுடைய ஒரு பெண் விங்க இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் நினைச்சாங்க. அந்த டாக்டர், பெண் டாக்டர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. அந்த பெண் டாக்டர்னுடைய தம்பி, நல்ல சகோதரன் வச்சுக்கோங்களேன், அவருடைய வீடு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. அங்கே போய் சர்ச் பண்றாங்க. அங்கே போய் சர்ச் பண்ணும்போது அங்கேயும் தேவையான எவிடன்ஸ், ஏகப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய தகவல்கள், இது எல்லாமே என்ன செய்யப்படுகிறது, பறிமுதல் செய்யப்படுகிறது. அவனையும் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த உமர் நபி அப்படிங்கிறவன் தான் இந்த வண்டி i20 வண்டியை ஓட்டிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். பட் இந்த உமர் நபி அப்படிங்கிறவனுக்கு இன்னொரு வண்டியும் இருந்திருக்கு. அந்த வண்டியும் இவங்க ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. அப்படி ட்ரேஸ் பண்ணும்போது அந்த வண்டியினுடைய சில பாகங்களை எடுத்து சோதித்து பார்க்கும்போது அங்கே அமோனியம் நைட்ரேட் அப்படிங்கிறது அந்த கார்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது சின்ன சின்ன துகள்களை பார்க்கும்போது அந்த வண்டி அமோனியம் நைட்ரேட் எங்கேயோ இருந்தோ எடுத்து எங்கேயோ வச்சிருக்காங்க. அதில் சிதறிய அந்த பாகங்களை வைத்து அந்த வண்டியும் அமோனியம் நைட்ரேட்டை சுமந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஓவராலாக இதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த உமர் நபியினுடைய வீடு ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய வீடாக இருக்கட்டும், அவன் தங்கியிருந்த ரூமாக இருக்கட்டும், அவங்களுடைய வீடு எல்லாமே அடித்து நொறுக்கிட்டாங்க நம்முடைய அதிகாரிகள். இப்போ அந்த வீடு எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவன் தங்கியிருந்த ஏரியா, இவன் எங்கெங்கே என்னெல்லாம் யூஸ் பண்ண அப்படிங்கிற எல்லா விவரையும் எடுத்துட்டாங்க. அப்படி விவரத்தெல்லாம் எடுக்கும்போது 350 கிலோ அமோனியம் நைட்ரேட்டை இன்னும் சில மருத்துவர்கள் வாங்கி இந்த உமர் நபிக்கு கொடுத்துருக்காங்க, இந்த குரூப்புக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மறுபடியும் 2 மருத்துவர்கள் அப்படிங்கிறவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷஹீனா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண், அந்த தீவிரவாத பெண் இருக்கால்ல, இவளுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு இருந்திருக்காங்க. அந்த ஃப்ரெண்டினுடைய ஒரு கார் அப்படிங்கிறது காணாம போயிருந்துச்சு. அந்த காரையும் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ இங்கே கார்கள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுவதோ இல்லாட்டி அதுக்குள்ள அமோனியம் நைட்ரேட் இருந்துச்சு அது இவர் தான் யூஸ் பண்ணார் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதோ பெரிய விஷயம் கிடையாதுனாலும் இதெல்லாம் ஏன் நம்முடைய அதிகாரிகள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இந்த நெட்வொர்க்கை சாதாரணமாக இவங்களால டிசைட் பண்ண முடியல அப்படிங்கிற உண்மையை அந்த அதிகாரிகள் சொல்றாங்க.
இந்த நெட்வொர்க்கை நம்ம இதுவரையிலும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அறிவார்ந்த நெட்வொர்க்காக இருக்கு அப்படிங்கிறது தான். பொதுவாக இந்த நெட்வொர்க்குள்ள இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் டாக்டர்ஸாக இருந்திருக்காங்க, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட வேலையில இருந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பொசிஷனில் இருந்திருக்காங்க, கவர்மெண்ட் வேலையில இருந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ரொம்ப பெரிய அளவில் மத சார்பில் இருந்திருக்காங்க. அப்போ இது எல்லாமே பார்க்கும்போது சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்துடன் இருக்கக்கூடிய நபர்களை இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய டெக்னாலஜி பார்த்தீங்களா, ஒரு சர்வரை அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயே வச்சு ரன் பண்ணி அது வழியாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் நம்ப முடியலை. அது கூடவே இத்தனை கார்களை பயன்படுத்தி அதில் used car, second user third யூசர்லாம் கிடையாது, ஒரு 5 நபர்களுக்கு கீழே வந்த காரை வாங்கி அந்த காரில் வச்சு இந்த மாதிரி அமோனியம் நைட்ரேட்டை வெடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இதற்கும் பல மாதங்கள் அவங்க திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் நம்முடைய காவல்துறை அதிகாரிகளும் நம்முடைய இன்டெலிஜென்ஸும் இப்போது ரிப்போர்ட்டாக வெளியிட்டு வருகிறார்கள். இதுவரையிலும் அரசு செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 13க்கும் அதிகமான நபர்களாக மாறி வருது. இது எல்லாமே ஒயிட் காலர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்கள் தான், பெரிய அளவில் அந்தஸ்துடன் இருக்கக்கூடிய நபர்கள். 3000க்கும் அதிகமான கிலோகிராம் அந்த அமோனியம் நைட்ரேட்லாம் கண்டுபிடிக்கப்பட்டாலும் ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து இந்த அமோனியம் நைட்ரேட் எப்படி இவங்களுக்கு கிடைத்தது அப்படிங்கிறதுக்கான தகவலை இப்போதும் சோதித்து வருகிறார்கள். ஏன்னா நிறைய கடைகள்ல இருந்து 300 கிலோ 350 கிலோ அமோனியம் நைட்ரேட் அப்படிங்கிறது வித்தவுட் எனி கொஸ்டின் இவங்களுக்கு பரிமாறப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இவங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி இவங்க பரிமாறினாங்களா, இல்லை இது ஒரு பெரிய நெட்வொர்க்கா அப்படிங்கிறதையும் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இந்த முயற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கொஞ்சமாக தள்ளி வைக்கிறதுக்கு தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்முடைய விஷயம், அதாவது இந்த டெல்லி இன்சிடென்ட் அப்படிங்கிறது ஒரு தீவிரவாத அட்டாக்கு கிடையாது, இது இந்தியாவே செய்து கொண்ட ஒரு ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு செய்தியை பாகிஸ்தானுடைய ஊடகம் பரப்ப ஆரம்பிக்குது. இந்த ஊடகம் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை விட இதை ஒத்து உதக்கூடிய ஊடகமாக துருக்கியினுடைய ஊடகங்கள் மாறுகின்றன. இந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெடி விபத்துக்கு காரணம் இந்தியா தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய டைட்டில்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படின்னா இங்கே நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், இங்கே வெளிவரக்கூடிய உண்மைகள் வெளியுலகத்துக்கு, இந்த உலக நாடுகளுக்கு தெரிந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்றதுல இரண்டு நாடுகள் ரொம்பவே முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார்கள். ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று துருக்கி. அப்போ இவனுங்க ரெண்டு பேருக்கும் ஏண்டா இந்த அளவுக்கு ஒரு நடுக்கம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு இதுக்கு பின்னாடி இவனுங்க சார்ந்து இருக்கக்கூடிய நெட்வொர்க் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. சரி, அப்படி இருக்கும் பட்சத்தில் பாகிஸ்தானுக்கு இதனால பாதிப்பு இருக்கத்தானே செய்யும் கேட்டா பாகிஸ்தானுக்கு பயம் இருக்கு. ஆனா இதை விட பெரிய அளவில் பாகிஸ்தான் பயந்து கொண்டு இருக்கிறார்கள் அங்கே உள்நாட்டில் நடக்கக்கூடிய சிக்கலுக்கு தான். கடந்த சில நாட்கள்ல மட்டுமே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது தாலிபான்கள் நடத்திய தாக்குதல்ல ஒரு 58 பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 20 பாகிஸ்தான் செக்யூரிட்டி போஸ்டுகள் அப்படிங்கிறது அழிக்கப்பட்டு விட்டன. நம்ம நாடு ஒரு யுத்தத்துக்கு நடுவில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய அமைச்சர் சொன்னாலும் நம்ம நாட்டுக்கு தேவையான அமைதியை திரும்ப வரவழைப்பது அப்படிங்கிறது இயலாத விஷயமாக மாறிவிடும் என்கிற தகவலையும் இன்னைக்கு பல அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. அசீம் முனீர் அவர்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும் போது அதை விட கேவலமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது என்பதை சில பாகிஸ்தானியர்களும் வெளிநாட்டில் வாழக்கூடிய பாகிஸ்தானியர்களும் சொல்லி வருகிறார்கள். சொல்லப்போனால் பாகிஸ்தான் இனி அந்த பரிதாப நிலைமைக்கு போகும். அந்த நேரத்தில் இப்போ இந்தியாவுக்கு எதிராக எந்தெந்த காய் நகர்த்தல் செய்யப்பட்டதோ அதை ஈஸியாக இந்தியா கண்டுபிடிச்சு அதற்கான பதிலடியும் கொடுப்பார்கள்.
ஸோ இந்தியாவுக்கு இவ்வளோ பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்தி இந்தியாவுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஒயிட் காலர் டெரரிசத்தை ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னு நினச்ச பாகிஸ்தான், துருக்கி இப்போ வேணால் ஜெயிச்சிருக்கலாம். கண்டிப்பாக இந்தியாவினுடைய ஒவ்வொரு மூவும் இதற்கு எப்படி பதிலடி கொடுக்கலாம் அப்படிங்கிற அதே டெண்டன்சியுடன் ரொம்ப வீரியமாக நம்முடைய அதிகாரிகள் இதை பற்றியான விசாரணை செய்து வருகிறார்கள். கண்டிப்பாக இதுக்கான அடுத்த கட்ட அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வரும். டாக்டர் மொடியூல் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்திருக்கு. இன்னும் பல மொடியூல்ஸ் இதில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த அப்டேட் வந்தாலும் அது Tamil Pokkishamத்தில் பகிரப்படும். நான் முதலே சொன்ன மாதிரி Supernova AI spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 75% வரை டிஸ்கவுண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதில் ஜாயின் பண்ணி உங்களுடைய இங்கிலீஷை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.